இல்லை, அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டாரு, ஆனால் கவின்குமார் வீட்டுக்கு போகாம.
இல்லை, கவினுடைய பிரச்சனைக்கு முதல் முதல் அங்கே களத்தில் நின்னதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான். திமுகவோ அண்ணா திமுகவோ அங்கே இல்லை.
ஆனால் இதுக்கு ஒரு ஒரு கடுமையான ஒரு அறிக்கையோட உள்ள திரு விஜய் அவர்கள்
கார் தொழிற்சாலைகள் தொடங்கி வைக்க போன முதல்வருக்கு ஏன் அங்கே போகிறதுக்கு, கவின் வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை? சரி, சிவகங்கை அதுக்கே எவ்வளோ நாள் உங்களுக்கு?
பேசிட்டாரு. இன்னைக்கு கூட ஃபோனில் கூப்பிட்டு அவங்க அப்பாட்ட பேசியிருக்காரு.
மக்கள் யாரோடு இவர் இருக்கிறாருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதை சொல்றதுக்கு அனைத்து தகுதியும் எனக்கு இருக்கு. எல்லாம் சும்மா ஜாதி பார்த்தேங்க.
புஸ்ஸி ஆனந்த ஜாதி பார்த்தா தான் கொடுக்குறாரு அப்படின்னு தான் ஒரு குற்றச்சாட்டு.
இந்த ஒரு பொண்ணு வந்துச்சு வைஷ்ணவின்னு சொல்லிட்டு அது இப்போ இப்போ திமுகவில் போய் உட்காந்துக்குச்சு.
அங்கீகாரம் கிடைக்கலையே தமிழக வெற்றி கழகத்தில், அதனால தான் நான் போனேங்கிறாங்க.
யாருக்கு என்ன அங்கீகாரம் வேணுன்றீங்க? அவர் கூடவே அடுத்த காரில் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், உண்மை மாநாட்டு பணிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இல்லை, முதல் மாநில மாநாடே இப்போ மதுரையில் எதிர்பார்த்தது தமிழக வெற்றி கழகம் திரு விஜயகாந்த் அவர்களை ஃபாலோ பண்ணி போறாங்களா?
அதை பார்க்க இல்லை, யார் வேணால் எங்கே வேணால் எதிர்பார்க்கலாம். நல்லா அவர் அங்கே போட்டாருன்றதுக்காக அங்கே தான் போடணுன்றதெல்லாம் இல்லை.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வாழ்த்துக்கள், நலமாக இருக்கேன்.
முதல் முறையாக நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க, மிக்க நன்றி. மாநாட்டு பணிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இரண்டாவது மாநில மாநாடு,
மாநாட்டு பணிகள் வந்து எந்த விதத்திலும் வந்து தொய்வு இல்லாமல் தொண்டர்களுடைய மிகப்பெரிய ஒரு உற்சாகத்திலும் எழுச்சி வெள்ளத்திலும் மிதக்கப் போவது மதுரை மாநாடு.
அதாவது மாநில மாநாடு ஏதாவது தள்ளி போகுமா எப்படி? ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்பு சொல்லப்பட்டிருக்காங்க.
இல்லை, அதுக்கான ஆலோசனைகள் போய்கிட்டு இருக்கு. இன்று அல்லது நாளை அதை அதையும் அறிவிச்சிருவாங்க. தலைமை கழகத்திலேருந்து முறையான அறிவிப்புகள் வரும் நிச்சயமாக.
இரண்டாவது மாநில மாநாடு எதுக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
அப்படி அந்த குறிப்பிட்டு தான் பண்ணணும் அப்படின்ற நிறைய பேர் வந்து ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படி இப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் வருது.
ஆனால் இப்போ தேதி மாறுது, அதற்காக அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாந்தேதி வைக்கணுன்ற எண்ணங்கள் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ தொடர்ச்சியாக மாநாடு நடத்தணும், மக்களுக்கு தேவையான வேலைகளை செய்யணும், மக்கள் பக்கமாக நிற்கணும். இவர்கள் கவ இவர்களை கவரணும் அவர்களை கவரணுன்றது எந்த எந்த விஷயமும் இல்லை. இப்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பமே ஒரு கட்சியை வச்சிருக்கு.
ஆமாம்,
அவருடைய கட்சியை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர் தேதியில் மாநாடு வச்சுட்டாங்கன்றதுக்காக அவர் கட்சிக்காரங்களாம் வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? இதெல்லாம் சும்மா கண்மூடித்தனமான நம்பக்கூடிய ஒரு விஷயம். அரசியலில் வந்து பேசணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு விமர்சனங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த காசை வாங்கிக்கிட்டு பேசக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு வேலை, அவ்வளோதான். அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
இல்லை முதல் மாநில மாநாடே இப்போ மதுரையில் எதிர்பார்த்தது தமிழக வெற்றி கழகம் திரு விஜயகாந்த் அவர்களை ஃபாலோ பண்ணி போகிறாங்களா?
இல்லை, யார் வேணால் எங்கே வேணால் எதிர்பார்க்கலாம். நல்லா அவர் அங்கே போட்டாருன்றதுக்காக அங்கே தான் போடணுன்றதெல்லாம் இல்லை. ஒரு மாநிலத்தில் எல்லா பகுதிகளிலும் தேர்தல் முகவர் மா ஒரு மாநாடை வந்து கோவையில் நடத்தியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக அனைத்து பகுதிகளிலுமே நடத்துவாங்க. சுற்றுப்பயணங்கள் இருக்குது, இன்னும் தேர்தல் முகவர் மாநாடு நடக்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி எல்லா வேலைகளுமே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான வேலைகளும் போய்கிட்டு இருக்கு.
சமீபத்தில் கவினோட ஆணவ கொலை இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கு. கடந்த முறை அஜித்குமார் போன விஜய் அவர்கள் இன்னைக்கு ஏன் கவின் கொலைக்கு போகல, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்களா சார், என்ன காரணம்?
இல்லை, போகலை அப்படின்றத நம்ம இன்னும் தவிர்க்கலை. அவர் வந்து போக மாட்டேன்னு எங்கேயும் சொல்லலை, அதுக்கு போவேனும் எந்த அறிவிப்பும் கொடுக்கல. அதே மாதிரி நிச்சயமாக தளபதி அவர்கள் நிச்சயமாக கவின் வீட்டுக்கு செல்வார்.
இல்லை, அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டாரு, ஆனால் கவின்குமார் வீட்டுக்கு போகாம ஒரு அதாவது எந்த ஒரு அறிக்கையோட விடலையே.
இல்லை, இதில் எந்த ஏற்ற தாழ்வும் இல்லை. அதில் அதை தான் அதை அரசியலாக தான் பார்க்குறீங்க. அதாவது தூத்துக்குடியில் கார் தொழிற்சாலைகள் தொடங்கி வைக்க போன முதல்வருக்கு ஏன் அங்கே போகிறதுக்கு, கவின் வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை? வர வழியில் மதுரை சிவகங்கை அதுக்கே எவ்வளோ நாளா உங்களுக்கு?
பேசிட்டாரு, இன்னைக்கு கூட ஃபோனில் கூப்பிட்டு அவங்க அப்பாட்ட பேசியிருக்காரு.
வர வழியில் வர வழியில் சிவகங்கையில் தம்பி அஜித்குமார் வீட்டுக்கு ஏன் போகலை நீங்கள்?
இடையில உடல்நிலை பாதிக்கமில்ல அப்பா,
உங்களுக்கு அதுக்கு நேரம் இல்லையா? நீங்கள் இன்றைக்கி ஃபோனில் இதுக்கு அதுக்கு ஃபோனில் பேசுகிறதுக்கு தூத்துக்குடி போகணுமா?
இல்லை உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் இருந்தார், நிறைய பேர் அவர் வந்து பார்க்க வந்திருக்காங்க, அவருக்கான வேலைகள் இருக்கும்ல.
தூத்துக்குடி தானே போயிருக்கீங்க. நீங்கள் போயிருக்க இடத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டர் கூட இருக்காது. அவங்க வீட்டுக்கு ஏன் போகலை?
இல்லை ஃபோனில் விசாரிச்சது கூட திரு விஜய் அவர்கள் விசாரிக்கலையே திரு கவின் குடும்பத்தை.
இல்லை, நான் ஃபார்மாலிட்டி அரசியல் இங்கே தேவையில்லை. கவி நம்ம அஜித் வீட்டுக்கு போகணுன்ற ஃபார்மாலிட்டியெல்லாம் இல்லை. யார்கிட்டயாவது தகவல் கொடுத்தார்களா? போகிறோன்ற செய்தி கூட சில பேர் போடும்போது அதை ஃபேக் நியூஸ்ன்னு மறைச்சிட்டு தான் அங்கே போனாங்க. எந்த விளம்பரமும் தேடலை, விளம்பரம் விரும்பி இல்லை அவர். உங்களை மாதிரி அரசனுடைய பணத்தை எடுத்து பதினெட்டு கோடி எடுத்து இன்றைக்கி ஊர் முழுக்க விளம்பரம் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்ன மாதிரி இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின் சொல்லி மக்கள் பணத்தை வந்து வீணடிக்கலை, அரசாங்க பணத்தை வீணடிக்கலை. எதற்கு போகணுமோ எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தம்பி கவினுடைய பிரச்சனைக்கு முதல் முதல் அங்கே களத்தில் நின்னதே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான். திமுகவோ அண்ணா திமுகவோ அங்கே இல்லை.
இல்லை சார், இப்போ அஜித் வரைக்கும் நடந்த கொலைகளை பட்டியலிட்டு நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க இதே சென்னையில்.
ஆமாம்,
ஆனால் இதுக்கு ஒரு ஒரு கடுமையான ஒரு அறிக்கையோட விடலையே திரு விஜய் அவர்கள்.
அவருடைய ஒப்புதல் பேரில் தமிழக வெற்றி கழகம் யாருது?
தமிழக வெற்றி கழகம் தான் போட்டிருக்கு,
எந்தா?
விஜய் வந்து கடுமையான அறிக்கை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லலாமே.
இல்லை, தமிழகம் வெற்றி கழகம் வேற, இவர் தளபதி விஜய் அவர்கள் வேற, ஆதவ அர்ஜுனா அவர்கள் வேற, பொதுச் செயலாளர் வேறன்றீங்களா?
இல்லை சார், இப்போ எங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா அஜித் குமாருக்கு இல்லை சார், அஜித் குமார் கொடுத்த இதே ஃபோர்ஸு திரு விஜய் அவர்களுக்கு ஏன் கவினுக்கு தள்ள, கவினுக்கான ஏன் ஒரு அறிக்கை, கடினமான ஒரு அறிக்கை வெளியிடல அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம்.
உங்களுக்கு ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆ
ஒரு வருங்கால தலைவர், வருங்கால முதல்வர் வேட்பாளர் சொல்றீங்க, எங்களோட எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
இல்லை, அதான் உங்களுக்கு வந்து ஊடகவியலாளராக உங்களுக்கு ஆயிரம் விருப்பம் இருக்கலாம், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், புரியுதுங்களா? அவருக்கான நேரம் இருக்கணும். நேரம் அங்கே அவர் போக போக மாட்டார்னு இந்த இடத்துலையும் பதிவு செய்யலை. நிச்சயமாக கவின் வீட்டுக்கு போவார், அதில் மாற்றம் கிடையாது. அதற்கான அறிக்கை வந்து அவர் இப்போ எங்கே ப அந்த ப சம்பவம் நடந்த உடனடியாகவே தமிழகம் வெற்றி கழகத்தினுடைய சார்பாக கண்டன அறிக்கை தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடவே வெளியில் வந்துருச்சு. இப்போ முதல்ல வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இப்போ நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரர் டேவிட் செல்வன் அவர்கள் உடனடியாக அங்கே போயிருக்காரு. அவர் கூட ஆறு மாவட்ட செயலாளர்கள் போயிருக்கிறாங்க. வேற இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இறப்பில் நடந்த பதுபா படுபாதகங்கள் ஆன விஷயங்களை கண்டிக்குது, கண்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
இல்லை, இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு. அஜித்குமார்
அந்த கண்டனங்களும் கடுமையான கண்டனங்கள் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் கொடுத்துருக்குது. அதே ஃபார்மட்டில் தான் வரணுன்ற அந்த ஃபார்மட்டை ஏன் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, கடுமையான ஒரு கண்டனம் தெரிவித்த அஜித்குமாருக்கு திரு விஜய் அவர்கள் கவினுக்கு அந்த அளவுக்கு வரலையே. இன்னொரு பக்கம் என்னன்னா, கவின் வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவர், அஜித்குமார் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர். சமீபத்தில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி இதே மதுரையில் மாநாடு நடக்க போகுது. கவின் வீட்டுக்கு போனால் எங்கேயோ முக்குலத்தோர் வாக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு, அதனால தான் போகல, கவின் வீட்டுக்கு போகல அப்படின்னு இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் வந்துட்டு இருக்கு.
சாதிய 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 அரசியலையோ மத அரசியலோ பிளவுவாத அரசியலோ தமிழக வெற்றி கழகத்துக்கு தேவையில்லை. இது வந்து இங்கே வேலையும் இல்லை. உங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்கு தான் தலைவர் தளபதி அவர்கள் மக்களுடைய மக்களோட அரசியலாக வந்து நிற்கிறார். அதுதான் உங்களுக்கு அத்தனை பேருக்குமே பிரச்சனையாக இருக்குது. புரியுதுங்களா? இங்கே சாதியை பேசியோ இதை பேசியோலாம் வாக்கு வாங்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை படுபாதக செயல்களையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் யாரோடு இவர் இருக்கிறாருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அரசியல் கட்சியினுடைய விமர்சகர்ன்ற பேரில் பேசுறது, அந்த பேச்சுக்களுக்கு எல்லாம் மக்கள் இன்னைக்கு யாருக்கு யார் யார் யாருக்காக பேசுகிறாங்கன்றதெல்லாம் தெரியும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஆதரவாளர்னு இருப்பார், அப்புறம் அவர் அவர் கட்சிக்காரர்னு இருப்பார், இன்னொருத்தர் அரசியல் விமர்சகர்னு இருப்பார், இன்னொருத்தர் பத்திரிகையாளர்னு இருப்பார். நாலு பேருமே அவங்களுக்கு தான் பேசுவாங்க, திமுகவுக்கு தான் பேசுவாங்க. இதை எல்லாருமே பார்த்துட்டாங்க. இன்றைக்கி புதுசாலாம் நீங்கள் இந்த இந்த பசுத்தோல் போர்த்திய புலிகள் போ போல் நீங்கள் வந்து வேடமிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அடித்த மலையில் உங்களுடைய வண்ணங்கள் எல்லாம் கரைஞ்சிருச்சு, சாயம் வெளுத்துருச்சுன்னு சொல்கிறோம். இது ரொம்ப நாளைக்கு தாங்காதுன்னு சொல்கிறோம். மக்களுக்கு தெரியும் யார் எப்போ போகணும், என்ன பண்ணணும், அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, தளபதி கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்காரா இல்லையான்றத முறையான அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. முறையாக அவங்க வீட்டில் போய் பங்கெடுத்திருக்கிறாங்க. அவர் போகக்கூடிய நிகழ்வுகளுமே அவர் அதுக்கு முன்னாடியே வரப்போகிறாருன்னு அங்கே ஏகப்பட்ட கூட்டம் எல்லாமே வந்தது. அதையெல்லாம் தவிர்த்து நிச்சயமாக பங்கெடுப்பார்.
இல்லை, இப்போ இறந்து கிட்டத்தட்ட ஆயிடுச்சு சார், இப்போ நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது விஜய் எதிர்பார்க்குறாங்களே மக்களும், ஏன் இந்த முக்கியமான விஷயத்துக்கு ஒரு ஆணவ கொலைக்கு ஏன் திரு
ஏன் கள்ளக்குறிச்சியில் கொத்து கொத்தா சாகும்போது நீங்கள் ஊடகவியலாளர் தானே, ஏன் கேட்கல? கள்ளக்குறிச்சிக்கு போனாரா முதலமைச்சர்? எங்கே போனார்?
இல்லை அவருக்கான விமர்சனம் வச்சோமே சார், அதற்கான விமர்சனங்களும் வச்சோம்.
அண்ணா பல்கலைக்கழக அல்லா அண்ணா பல்கலை அல்லா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனைக்கு போனாரா? பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பிரச்சனையில போனாரா? அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்புணர்வு பிரச்சனையில போனாரா? பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு முதல்வர் போனாரா? டன்சன்ல பிரச்சனை நடந்தது அப்போ போனாரா? ஏன் முதல்வர் இங்க ஆட்சியும் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? புதிய விடியலுக்கான அரசு மக்களுடன் தானே ஸ்டாலின்னு போட்டிருக்கீங்க. ஸ்டாலினுடன் மக்கள்னு போட போடல. அப்ப நீ போயிருக்கணுமா இல்லையா? நீங்க ஏன் போகல? நீங்க
ஸ்டாலின் போலங்கிறீங்களா அப்படி சார்?
யார் முதல்வர்? சமூக நீதின்னு பேசக்கூடியது யாருடைய வேலை?
இல்லை, ஒட்டுமொத்த அமைச்சர் அங்கே தானே சார் இருந்தாங்க. எம்பி கனிமொழி போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க,
எங்க எங்க கள்ளச்சாராயத்துக்கு போனாங்களா?
யாருமே போலங்கிறீங்களா?
எத்தனை பேர் போனீங்க?
பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல, ஏன் போகலை? இவ்வளவு பெரிய ஒரு அவலம் நடந்திருக்குல்ல.
இல்லை, அந்த விமர்சனம் நாங்கள் வச்சோமே சார், அந்த விமர்சனம் நாங்கள் வச்சோம்.
இல்லை, நாங்கள் வச்சோன்றதுக்கு விட போகலைன்றது தானே உண்மை. உங்களை மாதிரி பயந்து ஓடக்கூடிய வேலைகள் இல்லை இங்கே. தளபதி அவர்கள் தானாக போய்கிட்டு இருக்கிறார், எந்த அறிவிப்பும் இல்லாமல் பாதிக்கப்பட்டோம் பக்கத்தில் போய் நிற்கிறாரு. அது தங்க அனிதா விஷயத்திலிருந்து ஆரம்பித்து அத்தனை படுபாதக செயல்லையும் போய் நிற்கிறாரு.
இல்லை, அதான் சார் நானே கேட்குறேன், அனிதா முதல் அஜித்குமார் வரை போன விஜய் அவர்கள் ஏன் கவினுக்கு போகல அப்படின்னு அந்த கேள்வி தான் நான் கேட்குறேன்.
இயற்கை பேரிடர் வந்தால் போய் நிற்கிறாரு. இல்லை, நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே இடத்துல தான் நிற்கிறீங்க. அந்த புள்ளியிலேருந்து இல்லை, நான் சொல்லிடுறேன்.
இல்லை சார், நான் ஏன் அந்த கேள்வி கேட்குறேன்னா, சமீபத்தில் அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபத்தஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணவர் சமீபத்தில் ஒரு அழுவுரோட ஒரு ரோட்டில் புலம்பிட்டு வந்தார், நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக உழைச்சேங்க, எனக்கு பதவி இல்லை, யாரோ சம்மந்தம் இல்லாத ஆளுக்கு இன்னைக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியா வந்துச்சா இல்லையா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், பதவி
கேட்டா கேட்டா விஜய் அவர்களும் ஜாதி பார்த்தா சீட்டு கொடுக்குறாரு, ஜாதி பார்த்தா பொறுப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
அதிமுகவில் அதிமுகவில் திமுகவில் ஐம்பது வருஷமாக இருக்கிறவங்களையும் காட்டுறேன். எல்லாரையும் எம்எல்ஏ ஆக்கிட்டாங்களா? எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அந்த பிரச்சனை இருக்கு சார். அதனால தான் நீங்க புதுசா வர்றீங்களே, விஜய் கூட எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
இல்லை, திருப்பி இல்லை, உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை?
விஜய் அவர்களும் திராவிட இல்ல விஜய் அவர்களும் திராவிட கட்சியை நோக்கி போறாரா?
அது அவருடைய அழுகுரல். இல்லை இல்லை, அழுகுரலை நீங்கள் பதிவு செய்கிறீங்க இல்லையா? அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை? ஜூலியை ப்ரமோட் பண்ணீங்க, ஜல்லிக்கட்டு ஜூ ஜல்லிக்கட்டு ஜூலியா அந்த அம்மா. ஆ, அந்த அம்மா ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுச்சு. ஜல்லிக்கட்டை பேர் வாங்கிச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் தனியார் தொலைக்காட்சிக்கு நான் கண்டனத்தை பதிவு செஞ்சேன். ஜல்லிக்கட்டு ஜூலின்னு பேர் போடக்கூடாதுன்னு சொல்லி ப்ரமோஷன் பண்ணி வாங்கிட்டு போனது தான் இவங்க. இன்னொரு தம்பி ஜல்லிக்கட்டு பாலுன்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி நிறைய பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி இவர் வந்து எனக்கு ஒரு பதவி தரல, உங்களுக்கு இங்கே பதவி தரலன்றது தான் பிரச்சனை. ஏன் பதவி தரல?
ஒருத்தரை புலம்பல சார், ஒருத்தரை புலம்பல சார், ஒவ்வொரு ஆளும் புலம்பிட்டு இருக்காங்க.
சரி, என்ன இங்கே நான் என்ன கேட்குறேன்னா, லட்சோப லட்சம் பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே பதவி கொடுக்கணும்னா உங்களை விட தகுதியானவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் பின்னாடி நீங்கள் இல்லை, அதெல்லாம் சும்மா கதை.
ஜாதி பார்த்து ஜாதி பார்த்து கொடுக்குறாங்க.
ஜாதி பார்த்தீங்க
புஸ்ஸி ஆனந்தே ஜாதி பார்த்து தான் கொடுக்குறாரு அப்படின்னு தான் ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, ஜாதி குற்றச்சாட்டு இப்பவும் சொல்கிறேன், ஆதாரமாக வைங்க, விமர்சனங்கள் வைக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
வீடியோ வந்திருக்கு சார், நிறைய இடத்துல வீடியோ வந்திருக்கு. இது மாதிரி ஜாதி பார்த்து தான் கொடுக்குறாங்க. தமிழக வெற்றிக்கெல்லாம் நான் எதிர்பார்த்து போனேன், அங்கேயும் இதே ஜாதி தான் இருக்கு, ஜாதி பிரச்சனை தான் இருக்கு.
ஆ, நானும் தமிழக வெற்றி கழகத்துக்கு போனவன் தான், முப்பது ஆண்டுகள் உழைக்காமல் போனவன் தான். ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இதை வேண்டாம் நிராகரிச்சிடலாமா? ஜலீல சேர்த்துக்க வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
தமிழக வெற்றிகளை தான் நீங்கள் ஒரு பேச்சாளர் ஆகிட்டீங்க, ஆனால் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே.
இல்லை, இருபத்தைந்து ஆண்டுகள் களத்தில் நின்றுருக்கேன், போராடி இருக்கேன், பல பல வழக்குகளை சந்திச்சிருக்கோம், பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம்.
திரு ஜலீல் அவர்கள் பல போராட்டங்கள் கலந்துக்கிட்டாரு, எனக்கு தெரியும் சார். ஏன்னா நானும் உங்களோட பழைய முறை பேட்டியெல்லாம் எடுத்திருக்கேன்.
எத்தனையோ வருடங்களா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? இன்று நேற்று இல்லை, இதே பகுதியில் உங்களுடைய அலுவலகம் இருக்க பகுதியில் ஒரு மதுக்கடை கூட இருக்காது. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே போராட்டம் பண்ணி மூடி இருக்கேன் நான்.
கண்டிப்பாக
அதை சொல்றதுக்கு அனைத்து தகுதியும் எனக்கு இருக்கு. இந்த போராட்ட களத்தில் எந்த அரசியல் கட்சி வந்து நின்று போராடிச்சு?
இல்ல அதுதான் கேட்கறாங்க. மாற்று சிந்தனை, மாற்று கட்சியில மாற்று கட்சியில வந்தவங்களுக்கு இன்னைக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க.
இல்லை, அதை தான் சொல்ல, மாற்று மாற்று இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அதை அதை தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு தான் பார்க்கணும்.
காலங்காலமா மக்கள் இயக்கத்திலேயே உழைச்சிட்டு இருக்கான், எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுதுங்களா? நீங்கள் போகும்போது உங்கள் பின்னாடி ஒரு ஐநூறு பேர் வந்து நின்றுருந்தா அது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கலாம். ஒற்றையால் சொல்லக்கூடியதும் ஒரு ஆள் கார்ல இருந்து கொடியை கலட்டுறதும் ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அதையும் பார்க்கணும்ல. இதுக்கெல்லாம் ஒரு ஒருத்தருக்கு தனிப்பட்ட விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தலைமை கழகம் இல்லையே. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையை பார்க்கறதுக்கு தான் இருக்கு. இந்த ஒரு பொண்ணு வந்துச்சு வைஷ்ணவின்னு சொல்லிட்டு அது இப்போ இப்போ திமுகவில் போய் உட்காந்துக்குச்சு. இப்போ கேட்குறாங்க எல்லா நெறியார்களும் தனியார் ஊடகவியலாளர்கள் கேட்குறாங்க, எல்லா கேள்வியும் பதில் ஆட்சி சிறப்பாக இருக்குது. அப்போது பத்து நாளைக்கு முன்னாடிமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பிள்ளைகிட்ட இருந்து என்ன பதில்?
என்ன சரியான அங்கீகாரம் கிடைக்கலையே தமிழக வெற்றி கழகத்துல, அதனாலதான் நான் போனேங்கிறாங்க.
யாருக்கு? நான் என்ன கேட்குறேன்னா, என்ன அங்கீகாரம் வேணுன்றீங்க? அவர் கூடவே அடுத்த காரில் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், உண்மையா உழைக்கிறவங்களுக்கு இங்க அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன தரலன்னு கேட்குறேன்.
எல்லாமே புஸ்ஸி ஆனந்த கண்ட்ரோல தான் போயிட்டு இருக்கு.
உங்களை எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் கொடுத்துர்லாமா?
எல்லாமே புதுசியான கண்ட்ரோல தான் போயிட்டு இருக்கு.
ஏங்க, இத்தனை ஆண்டுகளாக ரசிகர் மன்றமாக இருந்ததை மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காரு. மக்கள் இயக்கமாக இருந்தது இன்னைக்கு வந்து ஒரு க கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு கட்சிக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க உலகம் இருக்கக்கூடிய ரசிகர்களை ஒன்றிணைக்கிறாரு. அத்தனை பேருடைய நம்பரையும் வச்சிருக்கிறாரு, அத்தனை பேர்ட்டையும் பேசுகிறாரு, உங்களுடைய தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கிறாரு. அந்த அங்கீகாரத்தை உங்கள்கிட்ட பாதி பிடிங்கி கொடுத்துடலாமா?
தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.